இந்த ரிச்சர்டுக்கும் சலாஹுத்தீன் அய்யூபிக்கும் ரெண்டு பேரும் நேர் எதிரிகள், ஆனா நண்பர்கள். படை வேற, ராணுவம் வேற, சண்டையெல்லாம் வேற, போர்லாம் நடக்கும். ஆனா மனிதாபிமான அடிப்படையில் அந்த படைக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்திருக்கிறார்கள். இதைத்தான் இன்றளவும் கூட வரலாற்று ஆசிரியர்கள், ஏன் இன்னைக்கு நீங்க யூடியூப்ல சலாஹுத்தீன் அய்யூபியினுடைய சினிமா, அவங்க சம்பந்தப்பட்ட பிலிம், டாக்குமெண்ட்ரி நீங்க எதை எடுத்து பார்த்தாலும் சரி, ஒரு ஐரோப்பிய வரலாற்று ஆசிரியர் கூட குறை சொல்லி எழுதல. ஒரு முஸ்லிம் உலகிற்கு தலைமை தாங்கிய ஒரு தலைமையை ஏன் குறை சொல்லல? இப்படிப்பட்ட ஒரு மனிதாபிமானம் நிறைந்தவர்களை நாம பார்த்ததே இல்லை. போர் மரபுகளை மீறாமல், ஒழுக்கங்களை மீறாமல் எவ்வளவு அழகாக போர் செய்திருக்கிறார்கள். ரிச்சர்டுக்கு உடம்பு சரியில்லை, போர் நடந்துட்டு இருக்கிறப்போ, சிலுவை போர் நடக்கிறப்போ தங்களுடைய அரண்மனையில இருந்த அரச வைத்தியரை அனுப்பி நீ போய் அவருக்கு ட்ரீட்மெண்ட் பாருன்னு அனுப்பிச்சு விட்டாங்க. உலகத்துல யாருக்கு இது வரும்? அவன் எப்ப சாவானோ எப்ப உழுகுவானோன்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரம். ஆனா அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா அரசவை போர் என்பது வேறு, யுத்தகலம் என்பது வேறு, வீரர்களும் வீரர்களும் மோதுவது வேறு, மனிதாபிமானம் வேறு. இந்த பண்பாடு இஸ்லாமிய பண்பாடு, இஸ்லாமிய ஆட்சியாளர்களின் பண்பாடு. ஒரு சில அறிவிப்புகள்ல இப்படியும் கூட இருக்கிறது, மாறு வேடத்தில் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களே போய் வைத்தியம் பார்த்தார்கள். அவங்க யாருக்கும் ரிச்சர்டுக்கு வைத்தியம் பார்க்கறதுக்கு அவங்க ஊர்ல இருந்து, அதாவது மிஸ்ர்ல இருந்து ஏதோ வைத்தியர் வந்திருக்காருன்னு நினைச்சாங்க. அது வைத்தியர் அல்ல, சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி தான் மாறு வேடத்திலே போனார் என்று சொல்பவர்களும் உண்டு. சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் அடிக்கடி ரிச்சர்டுக்கு ஏதாவது அன்பளிப்புகளை கொடுத்து அனுப்புவார்கள். அந்த அன்பளிப்புகளில் அதிகமாக பழ வகைகளும் அத்தர் வகைகளும் எதிர்னா எதிர் எதிர்ப்படையினுடைய தளபதிக்கு இதெல்லாம் போகுது அப்படிங்கிறது. போர் செஞ்சுக்கிட்டே இருந்தா அவன் குதிரை அடி வாங்கி செத்துருச்சு, ரிச்சர்டுடைய குதிரை. வந்து சொன்னார்கள் சில பேர், ரிச்சர்டுடைய குதிரை செத்துருச்சு, ஒரு மாபெரும் தடை படை தளபதி ஒரு சரியான குதிரை இல்லாமல் போர் செய்வது போருக்கு நியதி அல்ல. ரெண்டு ஆக உயர்ந்த குதிரைகளை அனுப்பி, அது போர்க்களத்தில் தேர்ந்த குதிரைகளை அனுப்பி இதை வைத்துக் கொண்டு போர் செய். யாருக்கு எதிரா? தனக்கு எதிராகத்தான் போர் செய்ய போகிறான். ஆனால் அவனுக்கு ரெண்டு குதிரைகளை எல்லாம் அனுப்பினார்கள். நட்புறவு வேறு, போர்க்களத்திலே சந்திக்கிற அந்த வீரம் செறிவது வேறு. இவருடைய தம்பி சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபுடைய தம்பி அல் மலிகுல் ஆதில். மலிகுல் ஆதிலுக்கு என்ன பண்ணாங்க தெரியுமா? கிறிஸ்தவராக இருந்த ரிச்சர்டுனுடைய தங்கச்சி ஜோன் அப்படின்னு பேரு, அந்த ஜோனை கல்யாணம் பண்ணி வச்சார். அப்போ உங்களுக்கு ஒரு சட்டம் தெரிஞ்சிருக்கும், அகல கிதாபுகளை திருமணம் செய்வது அப்போது கூடும். வேதம் கொடுக்கப்பட்ட யூத நசராக்கள் தௌராத்தும் இஞ்சிலும் திருத்தப்படுவதற்கு முன்னால் இருக்கிற அவர்களை திருமணம் செய்வது கூடும் என்கிற அனுமதியின் பேரில் ரிச்சர்டனுடைய சொந்த தங்கையை தன்னுடைய சொந்த தம்பியாக இருக்கிற மலிக்குல் ஆதிலுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். இவர்கள் இருவரின் நட்பின் மூலம் ரெண்டு சமுதாயத்திற்கிடையிலே நட்பு நீண்ட காலமாக இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டோம்ல, இங்க ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்கு. என்ன தெரியுமா? நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் எழுதியிருக்காங்க. அதாவது அவர் உடம்பு சரியில்லாம இருந்தப்போ போனது வந்து இவர் அல்ல, அரண்மனை வைத்தியர் அப்படின்னு வச்சுக்கிட்டா, நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டிருக்கிற செய்தி, ரிச்சர்டும் சலாஹுத்தீன் அய்யூபியும் சந்திச்சதே இல்லை. ஆனாலும் உற்ற நண்பர்கள். அன்பளிப்பு போகிறது, பழம் போகிறது, அத்தர் போகிறது, குதிரை போகிறது, மருந்து போகிறது, அங்கிருந்து இங்க வருது, இங்கிருந்து அங்க போகுது. ஆச்சரியமாக பார்க்கிறது உலகம். இவர்கள் என்ன போர் செய்கிறார்களா, இல்லை ஏதாவது உறவு பேசிக் கொள்கிறார்களா? தினந்தோறும் போர் நடக்கிறது. சிலுவை போரின் போது ஒரு எதிரி படையினுடைய தளபதி, வேற மதத்தை சார்ந்த படையின் தளபதி வம் வம்பு பண்ணுவதற்கென்றே வந்து பைத்துல் முகத்தஸை அடிச்சு துன்புறுத்துவதற்காக, தாக்குவதற்காக வரக்கூடிய ஒரு தளபதியை எவ்வளவு தூரம் மனிதாபிமானத்தோடு இவர்கள் வரவேற்றிருப்பார்கள். ரெண்டு பேத்துக்குள்ள தொடர்பு பூரா ஒண்ணு தூதுவர்கள் மூலமா அல்லது அஹ் கடிதங்கள் மூலமா, இது மட்டும்தான். கடைசியாக ரிச்சர்டும் தோற்று போனான். மூன்றாவது சிலுவை போர் முடிவுக்கு வந்தது. ரம்லா ஒப்பந்தம்னு பேர். அந்த ஒப்பந்தம் ஆறு லட்சம் பேரோட வந்த ரிச்சர்டுடைய படையில ஒரு லட்சம் பேர் மட்டும்தான் ஊருக்கு போனாங்க. சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி எவ்வளவு பெரிய படை தளபதிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வந்தது ஆறு லட்சம் பேர், திரும்ப போனது ஒரு லட்சம் பேர். கடைசியாக ரிச்சர்டும் ஒப்புக்கொண்டு ஆயுதங்களை கீழே போடுவதாக, போரை தொடரவில்லை என்று அறிவித்ததற்கு பிறகு ஜெருசலம் முஸ்லிம்கள் வசமே இருக்கும் என்று கையெழுத்திட்ட ரம்லா ஒப்பந்தம் வரலாற்று சிறப்பு மிக்க ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்துக்குள்ளே எல்லாம் ரொம்ப நேரம் பேச வேண்டியது இருக்கும். சுருக்கமாக ரம்லா ஒப்பந்தம் என்று வைத்துக் கொள்வோம். ரம்லா ஒப்பந்தப்படி இனிமேல் ஜெருசலம் உங்களுடையது என்று ரிச்சர்டும் அவர்களுடைய லட்சக்கணக்கான படைகளும் சொல்லிட்டு போனதுக்கு பின்னாடியும் கூட எவ்வளவு பெரிய மனிதாபிமானம் தெரியுமா? ஜெருசலத்தில இருந்த யூதர்கள், யகூதிகள் அத்தனை பேத்துக்கும் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி சொன்னாரு, ஆட்சி என்னுடையது என்பதால் யாரும் வெளியே போக வேண்டாம், நிம்மதியா நீங்க வழக்கம் போல உங்க முறை பிரகாரம் நீங்க இங்க இருங்க. இதுதான் இஸ்லாமிய ஆட்சியாளர்களின் சகிப்புத்தன்மை. யூதர்கள் எங்கெல்லாம் நாடோடிகளாக உலகம் முழுக்க சுற்றினார்களோ அவர்களினுடைய வரலாற்று காலங்களை வாசித்து பாருங்கள். அவர்கள் நிம்மதியாக இருந்த இடம் என்பது இஸ்லாமிய ஆட்சியாளர்களுக்கு கீழேதான்.